உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தமிழ் புத்தாண்டு வருட பலன் எப்பேற்பட்ட மேன்மைகளை மீனராசிக்கு அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. இந்த தமிழ் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, சொல்லணுமா, குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் உயர்ந்ததாக இருக்கும். மற்றவங்களுடைய நலனை கருதி வாழுவீங்க. யாருக்கும் துரோகம் நினச்சி நாம் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கவே மாட்டீங்க. பாசத்துக்கு கட்டிப்பட் கட்டுப்பட்டவங்க. அது மட்டும் இல்லை, அன்பு வச்சுட்டா அவங்களுக்காக எந்த அளவுக்கும் இறங்கி ஒரு மேன்மைகளை உண்டாக்கி கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு மேன்மையான ஒரு அருமையான ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு குணம் படைச்சவங்க நீங்கள். உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நம்பி சில விஷயங்களில் ஏமாற்றங்களை சந்திச்சிங்க. இதனுடைய விளைவுகள் தொழில் சார்ந்தும் வேலை சார்ந்தும் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிங்க. இதற்கு ஒரு மீண்டும் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்குமா, இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளிவர முடியுமா அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு இந்த தமிழ் வருடம், இந்த கடந்த வருடத்தில் பட்ட சிரமங்களை தாண்டி இந்த வருடத்தில் ஒரு மேன்மைகள் அடைய முடியுமான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடத்தில் மூன்றாம் இடத்தில் உங்களுடைய ராசினுடைய அதிபதி போய் நிற்கக்கூடிய அமைப்பு, அவரது பார்வை உங்களது பாக்கிய இடத்தில் பாக்யாதிபதி ஒன்பதாம் வீட்டில் குரு பார்வை விழுந்தால் உங்களுக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கும். அடுத்தது அவரது பார்வை உங்களது ஏழாம் வீட்டில் விழுந்ததை விழக்கூடிய அமைப்பு, அருமையான மேன்மைகள். உங்களது கடந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கையில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. டைவர்ஸ் வரைக்கும் சந்திச்சவங்க பல பேர் இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் மீண்டும் சரி செய்து வாழக்கூடிய அருமையான அமைப்புகள் உண்டாகும். இன்னும் சிலர் வேற வழி இல்லாமல் நம்ம மற்றவங்களுக்காகவாவது வாழ்ந்து காட்டணுமே நினச்சி உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி இன்னைக்கு கௌரவமாக வாழணும்னு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக மனைவினால் கணவருக்கும் கணவனால் மனைவிக்கும் ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷங்கள் இந்த வருடம் அமையக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் அமையும். குறிப்பாக திருமண ரீதியில் பாதிக்கப்பட்டு திருமண மேன்மைகளை முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு நின்னவங்களுக்கு ஏழாம் இடத்துல மனைவி ஸ்தானம் அதுதான், திருமண ஸ்தானமும் அதே தான், நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்டும் அந்த இடம்தான். அந்த இடத்துல விழும் பொழுது பார்ட்னர்ஷிப்பும் அதே வீடு தான். அப்போது அந்த திருமண மேன்மைகள் கைக்கூடி வரும். தடைப்பட்ட திருமண மேன்மையோட மீண்டும் உங்களுக்கு அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிடிச்ச வாழ்க்கை முயற்சி எடுத்து அதற்குண்டான முயற்சிகள் தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலையை உருவாயிடுச்சு. அதை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க வாய்ப்பு இருக்கான்னு நினைச்சவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. நட்பு ரீதியில் ரொம்ப வருஷமாக பழகின நட்பு திடீர் சங்கடத்தினால இன்னைக்கு விலகி நிற்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிட்டோம் அப்படின்ற அளவுக்கு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் கைக்கூடி வரும். சொந்த பந்தங்கள் ரீதியில் நீங்கள் ஒரு காலகட்டத்தில் நல்ல மேன்மை அடைஞ்ச நிலையில் இருக்கும் பொழுது எல்லாரும் உங்களை கூடி வந்து உங்களை முன்னோடியே நின்று எல்லாம் பார்த்து எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணாங்க. இடைப்பட்ட காலகட்டங்களில் நடந்த சில சரிவுகளால் நீங்கள் எல்லாத்தையும் விட்டு விலகி நிற்கக்கூடிய அளவுக்கு சில மன உளைச்சலும் சில அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய சூழல்கள் உண்டாயிடுச்சு. அந்த சூழல்களால் மன உளைச்சலான உங்களுக்கு மீண்டும் சொந்த பந்தங்கள் எல்லாமே கூடி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை உண்டாக்கக்கூடிய அருமையான காலமை இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. மற்றவங்க எல்லாரும் உங்களை பார்த்து பாராட்டக்கூடிய வண்ணமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக தொழில் ரீதியில் சரிவுகளை சந்தித்து மன நெ பண நெருக்கடிகளுக்கு ஆளாகி உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய நிம்மதியும் சந்தோஷம் உங்களுக்கு இல்லாத ஒரு நிலை கடந்த காலகட்டங்களில் இருந்தது. இது எல்லாமே உங்களுக்கு மாறி திடீர் மாற்றமும் மாறுதலும் பெரிய லெவலில் ஒரு மேனேஜ்மெண்ட்டும் உண்டாக்கக்கூடிய அமைப்புகளாக வரக்கூடிய தருணம் உங்களுக்கு அமையப்போகுது. ஆக இந்த வருடத்தை சரியாக பயன்படுத்தினால் தொழிலை தொழில் ரீதியில் குறிப்பாக பார்ட்னர்ஷிப், அந்த ஏழாம் இடத்துல குரு பார்வை வெல்றதுனால பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்ய போகிறீங்க. அது மட்டுமல்ல, தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய நம்பிக்கை துரோகிகளும் சரி, உங்களுக்கு நடந்த அந்த எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளையும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் அடைய போகுது. காரணம், சனி பார்வை விழக்கூடிய இடம் சத்துருஸ்தானமாக இருக்கு. சத்துருஸ்தானத்தில் சனி பார்வை விழுந்தாலே கடன் சுமைகள் நீங்கும், உங்களுக்கு எதிர்ப்புகள் போட்டி பொறாமைகள் விலகும், இத்தனை நாளாக இருந்தால் தடைகள் உடையும், குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலம். ஆரோக்கிய ரீதியில் பாதிக்கப்பட்டு மருத்துவத்துறை மருத்துவ செலவுகள் நிறைய செய்தும் கூட எனக்கு ஆரோக்கியத்தில் ஒரு மேன்மைகள் கிடைக்கல, உடம்புல ஒரு தெம்பு இல்லை, ஏதோ ஒன்று எனர்ஜி லாஸ் ஆகிற மாதிரி, ஏதோ ஒரு மன ரீதியில் ஒரு இறுக்கமும் ஒரு ஆக்டிவ் இல்லாத நிலையில் இருக்கிற அப்படின்னு நினைச்சிங்கன்னா சத்துருஸ்தானத்தில் பார்க்கக்கூடிய சனி பார்வையால் நூறு சதவீதம் அந்த இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் நீங்க போகுது, கடன் சுமைகள் நீங்க போகுது, எதிர்ப்புகள் போட்டி பொறாமைகள் உங்கள் காலடியில் வந்து விழக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். அதை விட இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தொழில் ரீதியில் மாபெரும் லாபத்தை அடைய போகிறீங்க. நீங்கள் எது மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ணீங்களோ அது இத்தனை நாளாக விலை உயர்வு இல்லாமல் அதனால் நஷ்டங்கள் அடையக்கூடிய சூழ்நிலை இருந்ததோ அதுக்கு திடீர் உளி வித விலை உயர்வு உண்டாகி அதனால் ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக அமையும். காரணம், குரு பகவானது பார்வை உங்களது லாபஸ்தானத்தில் விழுது. லாபஸ்தானத்தில் குரு பார்வை விழும் பொழுது நூறு சதவீதம் அந்த லாபத்தை தொழில் ரீதியில் அடைய போகிறீங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களில் தொழிலுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் லக்ன சம்மந்தப்பட்ட இடத்துல ராகு இருக்கிறதுனால திடீர் முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்தையும் சற்று யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் ஒரு சில விஷயங்களை தவிர்க்கலாம். அதுலேயும் சில நேரங்களில் எதிர்பாராத விதமான கோபம் வரும். அந்த கோபம் மட்டும் இல்லாமல் அந்த கோபம் வந்த வேகத்தில் அதை பேசுனீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை போய் நிற்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மணி நேரம் அடுத்த அஞ்சு மணி நேரம் கழித்து நாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் பரவாயில்லை என்ற அளவுக்கு நீங்களே யோசிக்கக்கூடிய நிலையெல்லாம் உருவாயிடும். ஏன்னா இந்த ராகு லக்னத்தில் இருந்தால் திடீர் முடிவுகள், திடீர் யோசனைகள், திடீர் கோபத்தை உண்டாக்கக்கூடிய நிலை உண்டாயிடும். அதே சமயம் சூரிய பகவான் தனஸ்தானத்தில் உச்சமடைஞ்சு நிற்கிறதுனால குடும்ப விருத்தி அடையும். இத்தனை நாளாக புத்திரபாகியம் இல்லைன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். அதே சூரிய பார்வை உங்களது ராசிக்கு எட்டாம் வீட்டில் விழுது. எட்டாம் வீட்டில் சூரிய பார்வை விழும் பொழுது இத்தனை நாளாக உங்களுக்கு இருளடைஞ்சு சில வேலைப்பாடுகள் தடைப்பட்டு நின்னது இல்லையா, நம்மளால் செய்ய முடியல, நம்ம அடுத்த கட்டத்தை கொண்டு போக முடியல. குறிப்பாக ச தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சார்ந்த பாதிப்புகள், அதற்குண்டான எல்லா விஷயங்களும் இந்த தருணத்தில் அதற்குண்டான முயற்சிகள் எடுத்தால் நூறு சதவீதம் வெற்றிகள் அடைவீங்க. இதில் உங்களுக்கு சனி பார்வையும் குரு பார்வையும் இரண்டு பார்வையும் உங்களுக்கு விழக்கூடிய இடம் ஒன்பதாம் வீடு. அந்த ஒன்பதாம் வீட்டில் குரு பார்வை விழுந்தாலே உங்களுக்கு எல்லாவித பாக்கியங்களும் கிடைக்கும். அந்த பாக்கியங்கள் தந்தை சம்பந்தப்பட்ட இடம் இல்லையா, அதனால் தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சலிப்புகள் எல்லாமே விலகி நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடும். அதுலேயும் தந்தை ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதே வீட்டில் சனி பார்வையும் விழுது. அதே நேரத்தில் குடுக்கல் வாங்கல், எந்த இடத்துல ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறதா இருந்தாலும் சரி, மற்றவங்களை நம்பி நாம் ஒரு விஷயத்துக்கு வாக்குறுதி கொடுத்தாலும் சரி, இல்லை ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் சரி, ரொம்ப பார்த்து செய்யணும். அதனால் பிற்பகுதியில் சில தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை உருவாயிடும். அவங்கள விட நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது எச்சரிக்கையாக மூவ் பண்ணுங்க. அடுத்தது உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு அதிபதி குரு பார்வை. குரு பகவான் அவர் மூன்றாம் வீட்டில் நின்று உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை மட்டும் அல்லாமல் உங்களது ஏழாம் வீட்டையும் அதோட லாபஸ்தானத்தையும் பார்க்கறதுனால வேலையில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடுவீங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு மேனேஜ்மெண்ட்டு எப்படின்னா, இத்தனை நாள் வேலை செஞ்சுருப்பீங்க, ஆனால் ஒரு நாளில் முடிக்க வேண்டிய வேலையை ஒரு மணி நேரத்தில் முடிக்கிற வேலை அதுக்கு அஞ்சு மணி நேரம் தேவைப்பட்டிருக்கும். ஒரு நாளில் முடிக்கிறது ஒரு வாரமாய் கூட என்னால் முடிக்க முடியலைங்க, என்னன்னு தெரியல, எதையுமே கரெக்டான ஒரு கான்சன்ட்ரேஷனோட செய்ய முடியலன்ற ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி அருமையாக டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அருமையான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய தருணமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலம். அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் சில நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அற்புதமான ஆற்றலாலையும் நுணுக்கமான உங்களுடைய செயல் திறனாலையும் நூறு சதவீதம் ப்ரொமோஷன் அடைய போகிறீங்க. சிலருக்கு ஆல்ரெடி கிடைச்சிருக்கும், சிலருக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு நெருங்கி வந்து விலகி நின்று இருக்கும். அது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையும். சிலருக்கு நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்ததுனால உங்களுக்கு உங்கள் மேலே இல்லாதது பொல்லாதது சுமத்தி பழிச்சொல்லுக்கு ஆளாக்கி உங்களுடைய வேலையவே பறிபோகக்கூடிய அளவுக்கெல்லாமே சிக்கலை உண்டாக்கியிருப்பாங்க. அந்த சிக்கலிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். இன்னும் சிலரது வாழ்க்கையில் வேலையே இருந்த வேலை பறி கொடுத்துட்டு இப்போ எனக்கு வேலையே இல்லாமல் நிற்கிறேன், எனக்கு மீண்டும் வேலை அமையுமா, வேலைக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்குமான்ற ஒரு மன அழுத்தத்தில் இருப்பீங்க. நூறு சதவீதம் அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் நல்லதையே நினச்சி நல்லதையே எண்ணி வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. இங்கே விதையொன்றும் செடியொன்றும் வளர போகிறதில்லை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்க போகுது. என்ன செய்தோமோ அதற்குண்டான பிரதிபலன் கிடைக்க போகுது. உங்களுடைய நல்ல மனசுக்கு நல்ல மேன்மைகளை அடைய போகிறீங்க. அது மட்டும் அல்லாமல் குறிப்பாக வெளிநாடு, வெளிவாய்ப்புகள், வெளிப்பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறவங்க, தொலைத்தொடர்பு சார்ந்த ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை சூரிய பகவான் டைரக்டாக பார்க்கறதுனால நூறு சதவீதம் உங்களுக்கு அதற்குண்டான மேன்மைகள் கிடைக்கும். நல்ல அற்புதமான வாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் வேலைக்கு வேலையில் பல்வேறு விதமான கொஞ்ச காலமாகவே சிக்கலை சந்திச்சுட்டேன், இதனால் கடன் சுமைகளும் மன அழுத்தமும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கும் குழப்பங்களில் தாண்டி நிற்குது. மீண்டும் நான் ஒரு நல்ல மேன்மைகள் அடையணும். குடும்ப ரீதியில் மனைவிக்கும் தனக்கும், அதே போல் மனைவிக்கும் கணவனுக்கும் உள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பாதிப்புகள் இங்கே நிறைஞ்சி இருக்குது. இதை ஏதோ ஒரு விதத்தில் சரி பண்ண வாய்ப்புகள் இருக்கான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தருணத்தில் குரு பார்வை ஐந்தாம் பார்வையை ஏழாம் வீட்டில் வெல்றதுனால இது சுமூகமாக உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். இன்னும் சிலருக்கும் செய்துட்டு இருக்கக்கூடிய வேலையில் திடீர் மாற்றங்களால் உங்களுக்கு வேலை இன்னொரு வாரம் பத்து நாள் இல்லை மூணு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே வேறு வேலையை பார்த்துக்குங்கன்னு சொல்கிற அளவுக்கு எல்லாமே சில பாதிப்புகள் வந்து இருந்திருக்கும். அதற்குண்டான முயற்சிகள் எடுத்து ரெண்டு ஒரு இடத்துல நீங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதற்குண்டான செலக்ட் ஆகிருப்பீங்க. இன்னும் ரெண்டு ஒரு ஸ்டேஜ் தாண்டணும், வாய்ப்புகள் கிடைக்குமா தெரியல, மன அழுத்தமும் குழப்பமும் இருக்குது. கிடைச்சிட்டா போதுமேன்ற ஒரு குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க, சக்ஸஸ் அடைய போகிறீங்க. ஆக மொத்தத்தில் மறு தார யோகம், அதாவது ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, டைவர்ஸும் ஆயிடுச்சு, மறுமணத்திற்கு முயற்சி எடுக்கிறேன் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா பதினோராம் வீட்டை குரு பார்வை உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையை விழக்கூடிய அமைப்பு நூறு சதவீதம் அதற்குண்டான அமைப்புகள் இருக்குது. முயற்சியை பண்ணுங்க. ஆக மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம், ஒரு அருமையான கால அமைப்புகளாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அருமையான ஒரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒன்பதாம் வீடாகப்பட்டது உங்களுக்கு செவ்வாய் வீடு, குரு பார்வை இங்கே வெல்றதுனால ரியல் எஸ்டேட் எல்லாமே உங்களுக்கு கைக்குடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மொத்தத்தில் டாப் லெவலில் சாதிக்கக்கூடிய அருமையான காலம் இது. முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்சஸ் அடைய போகிறீங்க. மேற்கொண்டு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது. திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பரல்கள் இந்த கிரகங்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து இருக்கு. இது மூன்று பரலுக்கு மேலே ஒரு ஏழு பரல் வலி வரைக்கும் இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு ஏழு பரல் இருக்குன்னு வைங்க, நீங்கள் டாப் லெவல், உங்களை உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். உங்களுடைய வளர்ச்சி மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி நூறு சதவீதம் இருக்கும். அதே மூணுக்கு கீழே வந்துருச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக இருக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவை எடுங்க, நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. அப்படி பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் அடைவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க. அப்படி ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் இலக்குகளும் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் மாபெரும் வளர்ச்சியை உண்டாக்கும். ஆக நீங்கள் வளர்ந்து பல பேர் வ பல பேருக்கு வழிகாட்டியாக நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.